இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து கொல்லி கருவாடு தான் எடுத்திருக்கேன். கொல்லி கருவாடு லைட்டாக கொஞ்சம் சுட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் சுட்டுக்கிட்டால் தான் கொஞ்சம் தோல்லாம் நல்லா ஈஸியாக உரிக்க வரும். தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஆறுற வரைக்கும் நம்ம வந்து மிளகா கொத்தமல்லி அரைச்சிட்டு வந்துடலாம், வறுத்துட்டு வந்துடலாம். ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு 10 வரமிளகா எடுத்துக்கோங்க. சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. கருப்பாயிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் சிம்மிலே வச்சு கவனமாக வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு, செவந்துருச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுற வரைக்கும் நம்ம புளியை ஊற வச்சுருக்கலாம். புளி நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. நம்ம அதுக்கப்புறம் கருவாட்டை அதை பிச்சு வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த தோல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக பிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு சுட்டாலே சீக்கிரம் நல்லா சூப்பராக தோல் உரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து அந்த மல்லி எல்லாம் ஆறி இருக்கும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தூள் பண்ணிக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு சுண்டலை ஃபஸ்ட்டு ஊற வச்ச சுண்டலை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கருவாட்டையும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். கருவாட்டில் உப்பு இருக்கும், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ அந்த மசாலா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. காயும் இந்த சுண்டலும் வேகிறதுக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கோங்க. கழனி இருந்தால் ஊற்றிக்கோங்க நீங்கள்.
இப்போ நல்லா மூடி வச்சு கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் நம்ம குழம்புல போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. காய் இன்னும் வேகலை. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். எப்பயுமே காய்ங்க வெந்ததுக்கப்புறம் தான் புளி கரைச்சி ஊற்றணும். புளி கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா காய்ங்க வேக லேட்டாகும். இப்போ பார்க்கலாம், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கொதி விட்டோன்னே புளியை கரைச்சி அதில் ஊற்றிடலாம். இப்போ கிண்டி விட்டுட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இந்த கொஞ்சம் தண்ணியாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் திக்னஸ் ஆக்கலாம். திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த வச்சு முட்டைகளை போட்டுக்கலாம். இந்த குழம்பு நீங்கள் வச்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கொதிக்கும் போதே வாசம் அப்படி தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கருவாடு பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வெந்தயம் 1/4 ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமாக போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வெங்காயம் லைட்டாக செவக்கட்டும்.
இப்போ இந்த குழம்புல ஊற்றிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.